ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, ஷீரடியிலிருந்து வெற்றிலை தீபம் அனுப்பியுள்ளேன். தொட்டு விடு, அற்புதம் ஒன்று நிச்சயமாக நடக்கும் என் செல்லமே. என் செல்லப்பிள்ளையே, வாழ்க்கையில் ஜெயிக்க வேண்டுமென்றால் முதலில் உன்னை இழிவாக நினைப்பவர்களையும் உன்னிடம் என்றுமே குறை காண்பவர்களையும் உன் வாழ்க்கையிலிருந்து ஒதுக்கிவிடு. ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ, எந்த ஆபத்திலிருந்தும் என் உதி உன் விதியையே மாற்றும். எந்த இடத்தில் உன்னை வேண்டாம் என்று ஒதுக்கி வைக்கிறார்களோ அந்த இடத்தில் உன்னை அந்த இடத்திலேயே நான் செதுக்கி உன்னை உயர்வடையச் செய்வேன். ஆம் செல்லமே, இனி உன் வாழ்க்கை மங்களகரமாக அமையும். வெற்றிகள் உன்னை வந்தடையும். உன் கவலைகளுக்கு மருந்தாக நான் இருக்கும்போது நீ ஏன் புலம்பிக் கொண்டிருக்கிறாய்? ஆகவே காரணமில்லாமல் நான் எதுவும் செய்ய மாட்டேன் என் செல்லமே. என் மீது முழு நம்பிக்கை வை. உன்னை கலங்க வைப்பது என் நோக்கமல்ல. உன்னை விரைவில் நல்ல நிலைமைக்கு கொண்டு வருவதுதான் என்னுடைய இந்த சாய்பாபாவின் முழு நோக்கமாகும். ஆகவே எதற்கும் கலங்க வேண்டாம். உனக்கு வேண்டியதை நீ கேட்டுவிட்டாய். அதை நான் தருவேனா மாட்டேனா என் உன் மனம் கேட்கிறதல்லவா? உனக்கு வேண்டியதை உரிய சமயத்தில் நிச்சயமாக உனக்கு உன் சாயப்பா தருவேன். அதற்குள் உனக்கு வரும் ஆபத்தில் இருந்து விடுபட நிச்சயமாக அதற்கும் ஒரு விடை கொடுப்பேன். அதிலிருந்து உன்னை விடுபட வைக்கப் போகிறேன். ஆபத்திலிருந்து நீ தினமும் என் உதியை பூசு, மற்றதை நான் பார்த்து கொள்கிறேன். உன் வாழ்க்கையை நினைத்து பதட்டப்படாதே. உன்னுள் நான் இருக்கிறேன். நீ என்னை மனதார நினைத்தால் ஓடோடி வரும் சாயப்பா நான் மட்டும்தான். என் செல்ல பிள்ளையே, கடந்து போன காலத்தினை பற்றி கவலைப்படாதே. கடந்து போன காலத்தை பற்றி கவலையே படக்கூடாது என் செல்லமே. ஏனென்றால் உனக்குள் பல திறமைகள் இருக்கிறது. ஆனால் அது தெரியாமல் உன்னை ஒதுக்குகிறார்கள். இந்த உலகத்தில் எவரும் எதையும் தெரிந்து கொண்டு வரவில்லை. அவர்களுடைய திறமை ஒன்று மட்டும்தான் அவர்களையே மாற்றுகிறது. வாழ்க்கையில் தோற்றுப்போ தவறில்லை. தோற்றுப்போன கவலையில் மிக வேகமாக ஓடி வருவாய். ஜெயிக்க நினைத்தவனுக்கு முன்பாக நிச்சயமாக ஓடி வருவாய். ஒன்று மட்டும் நன்றாக தெரிஞ்சுக்கொள், எத்தனை தடவை நீ தோற்றாலும் வீழ்ந்து விட மாட்டாய். அதை நீ உணர்ந்து கொள் முதலில். ஏனென்றால் நீ சாதிக்கப் போகிறாய். அதற்கான காலம் வந்துவிட்டது. எப்படி என்று என்னிடம் கேட்கிறாயா? என் மீது நீ வைத்திருக்கும் பக்தியிலும் நம்பிக்கையிலும் மனம் மகிழ்ந்த நான் இந்த நல்ல நாளில் அதிர்ஷ்ட லட்சுமியை உன் வீட்டிற்கு உன் சாயப்பா அனுப்பியுள்ளேன்.
நான் புரிகிறதா? ஷீரடியிலிருந்து வெற்றிலை தீபத்தையும் அனுப்பியிருக்கிறேன். அதையும் தொட்டு விடு. உனக்கான அற்புதம் ஒன்று நிச்சயமாக நடக்கும் என்று சொன்னேன் அல்லவா? அதுதான் அந்த அஷ்டலட்சுமியை உனக்காக அனுப்பியுள்ளேன். உன்னை தேடி வரும் லட்சுமியை மட்டும் தவற விட்டு விடாதே. என்னை நம்பி உள்ள பக்தனுக்கு இந்த சாயப்பா என்ன கேட்டாலும் தருவேன். இனி பார், இனி வரும் நாள் அனைத்தும் உனக்கு சிறப்பாகவே இருக்கும். நிச்சயமாக நீ வேண்டியது நிச்சயமாக கையில் கிடைக்கும். இனி நல்ல முடிவாகத்தான் இருக்கும் எந்த செயலுமே. உனக்கு உதவிகள் செய்யவே அந்த அதிர்ஷ்ட லட்சுமியை வந்தடைய செய்துள்ளேன். உனக்கு விடிவு காலம் பிறந்து விட்டது. திடீர் திருப்பங்கள் ஏற்படும். மொத்தத்தில் நீ ஜெயிக்கப் போகிறாய். உனக்கு இருந்த சிக்கல்கள் எல்லாம் விரைவில் சரியாகிவிடும். இனி உன் வாழ்க்கையில் நிலை முற்றிலும் நல்ல விதமாகத்தான் மாறும் என் செல்லமே. அதேபோல்தான் உன்னை அனைத்திலும் இருந்தும் பாதுகாத்து உன்னை வீழ்த்த நினைத்தவர் மத்தியில் உன்னை பார்த்து வியக்கும்படி செய்வேன். எப்பொழுதும் உனது நினைவுகளை நான் சுமந்து கொண்டுதான் இருக்கிறேன். தைரியமாக இரு, மகிழ்ச்சியாக இரு. அள்ளி அள்ளி தரப்போகிறேன் உனக்காக உன் சாயப்பா. கலங்காதே. ஏனென்றால் இந்த சாயப்பாவை சரணாகதி அடைந்தால் நான் நிச்சயமாக உன்னை பாதுகாப்பேன். அதற்கு சற்று பொறுமையாக இரு. ஏனென்றால் நான் இருக்கிறேன் நிழலாக என்றும் உனக்கு நீ செல்லும் இடமெல்லாம். தோல்விகளை சந்திக்காமல் உன்னால் வெற்றி பெற முடியாது, அப்படித்தானே? ஆகவே சோகத்தை உணராமல் உன்னால் மகிழ்ச்சியையும் உணர முடியாது. அனைத்தும் ஒவ்வொன்று ஒன்றுக்கொன்று தொடர்புடையது. ஒன்றை விட்டு ஒன்றை பெற முடியாது. வாழ்க்கை ஒரு பூந்தோட்டமாகத்தான் இருக்கிறது. நீதான் அதை அனுபவிக்காமல் எதையோ தேடி தேடி ஒவ்வொரு பூக்களாய் இழந்து கொண்டிருக்கிறாய். நீ நல்லவனாய் இருக்க முயற்சி செய்யும்போது நல்லவனாகிறாய். ஆனால் நீ நல்லவன் என்று நிரூபிக்க முயற்சி செய்யும்போது தீயவனாகி மாறிவிடுகிறாய். உனது புத்திசாலித்தனம் உனது நோய். அதிபுத்திசாலியாக இருக்காதே. எப்பொழுதும் அளவோடு நிறுத்திக்கொள். உச்சம் வரை போக வேண்டாம். கொஞ்சம் முட்டாள்தனமும் கொஞ்சம் ஞானமும் போதும். இதன் சரிவிகிதம் உன்னை புத்தனாக்கிவிடும். ஆகவே தவறை மறந்து விடலாம். ஏனென்றால் அது தெரியாமல் செய்வது. ஆனால் துரோகத்தை என்றுமே மன்னிக்க முடியாது என் செல்லமே. ஏனென்றால் அது திட்டம் போட்டு செய்வதாகும். தவறு செய்பவர்களை திருத்தி விடலாம். அதை நியாயப்படுத்துபவரை ஒருபோதும் திருத்தவே முடியாது. நிமிர்த்த முடியாதது நாய்வால் மட்டுமல்ல, சிலரின் எண்ணங்களையும் அவர்களின் குணங்களையும் தான். உனது மன அமைதியை சீண்டி அதில் கல்லடித்து வேடிக்கை பார்க்கும் மக்களிடமிருந்து, மனிதர்களிடமிருந்து ஒதுங்கிவிடு.
அவர்களை தூரமாகவே வைத்திரு. அவை ஒருபோதும் உனது பலவீனமாகாது, அது உனது புத்திசாலித்தனமாகும். அதேபோல்தான் ஒவ்வொரு நாளும் நம்முடைய வாழ்வில் பல நிகழ்வுகள் நடக்கின்றன. சில நிகழ்வுகள் மகிழ்ச்சியை தரலாம், சில நிகழ்வுகள் கவலையை தரலாம். தினமும் நாம் பல நபர்களை சந்திக்கின்றோம். அவர்கள் ஒவ்வொருவரும் நமக்கு ஏதேனும் ஒன்றை கற்பிக்கிறார்கள், அல்லது நம்மால் அவருக்கு ஏதேனும் கற்பிக்கப்படலாம். சில நபர்களும் சில பொருட்களும் நம்மை விட்டு செல்கின்றன, சில நம்மை தேடி வந்தடைகின்றன. ஆகவே இவை ஒவ்வொன்றுக்கும் நிச்சயமாக ஒரு காரணம் இருக்கும். நாம் அனைவரும் பிரபஞ்சம் பேராற்றலால் தொடர்ச்சியாக கவனிக்கப்பட்டு கொண்டிருக்கிறோம். நமக்கு நடக்கும் எதுவும் காரணமின்றி நடப்பதில்லை. இங்கு என் பிரச்சனைகள் என்னவென்றால், அனைவரும் காரணத்தை தேடி அலைவதுதான். உண்மையில் அது நம் சிற்றறிவுக்கு எட்டாத ஏதேனும் ஒரு காரணமாக இருக்கலாம். சில நிகழ்வுகளுக்கான காரணத்தை புரிந்து கொள்ள போராடாமல் அனைத்தையும் நிகழ்த்துபவனே நம்மை படைத்த இறைவன் என்பதை முழுமையாக புரிந்து கொள்ள முயற்சி செய். உன்னை படைத்தவனை முழுமையாக நம்பு. அவரை முழுமையாக நம்பும் பொழுது அவர் படைத்த அனைத்தும் ஏதோ ஒரு காரணத்திற்காகத்தான் என்று புரியும். ஆகவே நிகழ்த்துபவனை முழுமையாக நம்பும்போது நிகழும் அனைத்தும் நமது நன்மைக்காகவே என்று புரியும். ஆகவே கவலைப்படாதே என் செல்லமே, நடப்பது அனைத்தும் நன்மைக்கே. இனி நடக்கப் போவதும் உனது நன்மைக்காகவே இருக்கும். எந்த அளவிற்கு உனது எண்ணங்கள் நேர்மறையாக இருக்கிறதோ அந்த அளவிற்கு உனது வாழ்க்கையும் நேர்மறையாக இருக்கும். அதேபோல் எந்த அளவிற்கு நல்ல எண்ணங்கள் உனக்குள் இருக்கிறதோ அந்த அளவிற்கு இந்த சாயப்பா உனக்குள் அசைக்க முடியாத சக்தியாவேன். ஆகவே எப்பொழுதும் உனக்கானதை நல்லதாகவே எண்ணு, நல்லதாகவே செய். உனக்கானது நிச்சயமாக நல்லதுதான் நடக்கும். ஆம் செல்லமே, நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.